Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ வெங்கடேச சுப்ரபாதம் தோன்றிய காரணத்தையும் நோக்கத்தையும் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வெங்கடேச சுப்ரபாதம் எனும் அற்புத பாடல் உலகெங்கும் பரவி அதிகாலையில் பல வீடுகளில் ஒலித்து கொண்டிருக்கிறது. சுப்ரபாதம், ஸ்ரீ வெங்கடேச ஸ்தோத்திரம், பிரபத்தி மங்களாசாசனம் ஆகிய நான்கு பகுதிகளும் சேர்ந்ததே ஸ்ரீ வெங்கடேச சுப்ரபாதம். இது ஒலிக்கும் இடங்களில் சகல செல்வங்களும் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. உறக்கமே இல்லாது சகல உயிர்களையும் காத்து அருள்பவனே பரந்தாமன். ஆனாலும் பாற்கடலில் பாம்பனையில் அரித்துயிலில் வீற்றிருப்பதாக வேதங்கள் அவனை போற்றுகின்றது. அதன் விளைவாக மனித இயல்புக்கு ஏற்ப அன்றாடம் அந்த பரந்தாமனை அதிகாலையில் பாடல்கள் பாடி துயில் எழுப்புவது வழக்கமாகவும் உள்ளது. ஸ்ரீரங்கத்து தொண்டரடி பொடியாழ்வார் தமிழில் அருளிய ரங்கநாதன் திருப்பள்ளி எழுச்சியே துயில் எழுப்பும் பாடல்களில் முன்னோடியாக உள்ளது. திருப்பள்ளி எழுச்சி எனும் சுப்ரபாதம் ஆண்டவனை எழுப்பும் பாடல் மட்டுமல்ல, அதன் வழியே விழிப்பின்றி உறங்கிக் கொண்டிருக்கும் நம் ஆன்மாவையும் துயிலெழுப்பி ஆண்டவனின் கருணையை உணரச் செய்வதாகவும் அமைந்துள்ளன என்கிறார்கள் சான்றோர்கள். ஸ்ரீ வெங்கடேச சுப்ரபாதம் எனும் திருப்பள்ளி எழுச்சி பதினைந்தாம் நூற்றாண்டில் சமஸ்கிருத மொழியில் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த பிரதிவாதி பயங்கரம் அன்னங்காச்சாரியாரால் அருளப்பட்டது. இவர் ஸ்ரீ ராமானுஜரின் அவதாரம் என்று போற்றப்படுகிறார். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆணைப்படி திருமலையில் எழுந்தருளியுள்ள வேங்கடமுடையான் மீது இவர் பாடிய பாடல் பின்னர் தமிழிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. விஸ்வாமித்திரர் வேள்விக்கு உதவச் சென்ற ராம லக்ஷ்மணர்கள் வெகு தூரம் நடந்த களைப்பால் தங்களை மறந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். உறக்கம் விழித்த விஸ்வாமித்திரர் காலையில் நீராடி ஜப தபங்களை முடித்து ராமலக்ஷ்மணரை எழுப்ப முயன்றார். அவர்கள் அப்போதும் உறங்கியதால் கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சம்ஸ்தியா என்று பாடினார். இன்று ஒரு நாள் ஸ்ரீராமனை எழுப்பும் பாக்கியத்தை பெற்றேனே. ஸ்ரீராமனின் தாய் கௌசல்யா தேவியோ தினமும் ராமனை எழுப்பும் பேறு பெற்றுள்ளாரே என்று தொடங்கி அவர் பாடியதாக வால்மீகி ராமாயணம் குறிப்பிடுகிறது. இதை தொடக்கமாக கொண்டு பின்னர் பிரதிவாதி பயங்கரம் அன்னங்காச்சாரியாரால் அருளப்பட்டது. ஒரு முறை திருமலைக்கு வேங்கடவனை தரிசிக்க மணவாள மாமுனிகளும் பயங்கரம் அண்ணாவும் வந்திருந்தனர். அதிகாலை ஏகாந்த சேவையில் திருமலை தெய்வத்தை தரிசித்த இருவரும் கண்ணீர் மல்க நின்றிருக்க காக்கும் தெய்வத்தின் அயர்வு நீங்கி துயில் எழுப்ப பாடுவாய் என குரு மணவாள மாமுனிகள் ஆணையிட பயங்கரம் அண்ணாவும் மடை திறந்த வெள்ளமாய் இந்த சுப்ரபாதத்தை பாடினார் என கூறப்படுகிறது. தினமும் இதை பாடினாலோ அல்லது பாடுவதை கேட்டாலோ நம் ஆன்மாவும் விழித்து எழுந்து பலம் பெறும். இதனால் சகல காரியங்களிலும் தெளிவும் திடமும் கொண்டு செயலாற்றி வெற்றி பெற முடியும் என்கிறார்கள் பெரியோர்கள். சிறப்புமிக்க ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுப்ரபாத ஸ்தோத்திரத்தை தமிழில் அறிந்து கொள்ளலாம். வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய் சிந்துமொழிச் சிறுகாழை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருள செந்திருக்கண் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் வெண்கருடக் கொடியுடையாய் எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் திருக்கமலை விழைமார்பா எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் மூவுலகும் காத்தருள எழுந்தருள்வாய். எழுந்தருள்வாய் கோவிந்தா வேங்கடவா எழுந்தருள்வாய். போர்புரிந்து மதுக்கைடர் தம்மையழிந்தான் உளத்தொழியே பாரனைத்தும் காத்தளிக்கும் பேரழகின் அருள்வுருவே பாரகத்தார் விழைந்தேத்தும் சீர்சீல பெருந்தாயே கார்வண்ண வேங்கடத்தான் திருத்தேவி எழுந்தருள்வாய். திங்கள் மொழி திருமுகத்தில் பொங்கும் அருள் புரிபவளே இந்து கலைவாணியுடன் இந்திராணி அம்பிகையாம் மங்கையர்கள் தொழுதேத்தும் மாண்புடைய தனித்தலைவி செங்கமல வேங்கடத்தான் திருத்தேனி எழுந்தருள்வாய். தொலைவிடத்தும் பலவிடத்தும் கழன்று திரி ஏழ்முனிவர் சலித்தறியா தவமியற்றி சந்தியா வந்தனம் முடித்து நிலைபெருனின் புகழ் சொல்லி நின்பாதம் சேவித்து மழையடைந்து காத்துளர்கான் வேங்கடவா எழுந்தருள்வாய். ஆங்கந்த பிரம்மாவும் ஆறுமுகனும் தேவர்களும் ஓங்கி உலகளந்த உயர்கதைகள் பாடுகின்றார். ஈங்கிந்த வியாழமுனி பஞ்சாங்கம் ஓதுகின்றார். தீங்கவிகள் செவிமடுக்க வேங்கடவா எழுந்தருள்வாய். நன்கமுகு தென்னைகளில் பாலை மணம் மிகுந்தனவாள் பல்வண்ண மொட்டுகள் தாம் பனித்தேனோடு அலர்ந்தனவாள் புல்லரிக்கும் மெல்லீர பூந்தென்றல் தவழ்கிறதால் எல்லாமும் அணிந்தருள வேங்கடவா எழுந்தருள்வாய். நின் திருப்பேர் பலகேட்டு நின்னடியார் மெய்மறக்க நின் கோயில் பைங்கிளிகள் தீங்கனியாம் அமுதருந்தி நின் திருப்பேர் ஆயிரத்தால் நெடும்புகழை விளக்கிடுமாய் நின் செவியால் கேட்டருள வேங்கடவா எழுந்தருள்வாய். எவ்விடத்தும் நிலையாக நின்றறியா நாரதரும் இவ்விடத்து உம்பெருமைகள் தாம் ஈர்ப்பதனால் நிலை கொண்டார்.
செவ்விய தன் வீணையில் உன் திருச்சரிதை மீட்டுகின்றார். அவ்விசையை கேட்டருள வேங்கடவாய் எழுந்தருள்வாய். வெண்கமல ஒன்மலர்கள் விழைத்தமது மிக அருந்தி கண்மயங்கி மலர் முகட்டுள் காலை வரை சிறை கிடந்த வண்டினங்கள் ரீங்கரித்தே வந்தனவா நினைத்தொழவே தன்னருளால் சேவை தர வேங்கடவா எழுந்தருள்வாய். தனதனங்கள் நிமிர்ந்த செயற்கைவளைகள் ஒளியெழுப்ப மனமகிழ்ந்து தயிர்க்கடையும் மத்தொளியும் திசை ஒழியும் சிறந்தன போல் எதிரொழிக்க நெடுந்துதிகள் முழங்கிடுமால் நினைத்துவிதாம் கேட்டிலையோ வேங்கடவாய் எழுந்தருள்வாய். பெருமாள் நின் திருநிறத்தை பெற்றுளதாய் குவளை சொல்லும் கருங்குவளை காட்டிடையே கழித்துளவும் வண்டுகள்தாம் பெருமாள் நின் திருநிறத்தை பெற்றுளம் யாம் பெரிதெனுமே. வருத்தரும் பேர் பகை தவிர்க்க வேங்கடவாய் எழுந்தருள்வாய். வேண்டுபவர் வேண்டுவன விழைந்தருளும் பெருவரதா மாண்புடையாள் மலரமர்ந்தாள் மகிழ்ந்துரையும் திருமார்பா ஈண்டுலகம் அனைத்தினொடும் இயைந்தமைந்த உறவுளையோய் காண்பரிய கருணையனே வேங்கடவா எழுந்தருள்வாய். மின்தவளும் சடையானும் பிரம்மாவும் சனந்தனரும் இன்றுனது கோளேறி திருத்தீர்த்தம் தலைமூழ்கி நின்னருளை பெற விழைந்தே நெடுவாயில் நிலை நின்றார். நின்றவர்க்கும் அருள் பொழிய வேங்கடவா எழுந்தருள்வாய். திருமழையாய் சேடத்தாய் கருடத்தாய் வேங்கடத்தாய் திருநாராயண மழையாய் விருடபத்தாய் இருடத்தாய் பெருமானே எனப் புகழ்ந்து தேவரெல்லாம் திரண்டனர்கான் திரண்டுளர புரந்தருள வேங்கடவா எழுந்தருள்வாய். அருளிடு நின் செயல் முடிப்பான் அட்டதிக்கு பாலர்களாம் பெருநெறிய அரண் இந்திரன் அக்னியான் பேரியமன் வருணனோடு நைருதியான் வாயுவோடு குபேரனும் நின் திருவடிக்கு காத்துளரால் வேங்கடவா எழுந்தருள்வாய். திருமலைவாழ் பெருமானே திருவுழாவுக்கு எழுகையில் நின் கருடநடை சிம்மநடை நாகநடை முதலாய திருநடைகள் சிறப்பு உணர்ந்து திருத்தமுற கற்பதற்கு கருட சிம்ம நாகருளார் வேங்கடவா எழுந்தருளாய். சூரியனார் சந்திரனார் செவ்வாயாம் புதன் வியாழன் சீர்மிகுந்த சுக்கிரனார் சனிராகு கேது இவர்கள் ஆர்வமுடன் நின் தொண்டர்க்கு அடித்தொண்டு புரிந்துனது பேரருளை பெற நின்றார் வேங்கடவா எழுந்தருள்வாய். நின்முக்தி விழையால் நின்னையொன்றே மிக விழைந்து நின் பாத துளிகளைத் தம் தலையில் தான் தரித்தோம். சென்றிடுவாய் களி முடிந்தால் இங்கிருந்தும் பரமபதம் என்பதற்கே அஞ்சினார்கான் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். எண்ணறிய தவமியற்றிய இன்சொர்க்கம் முக்தி பெறும் புண்ணியர்கள் செல்வழி நின் புகழ்கோயில் கலசங்கள் கண்டனரே நின் கோயில் காட்சிக்கே பிறப்பெடுப்பார். புண்ணியனே அவர்கருள வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
மண்மகளின் திருக்கேழ்வா மாக்கருணை குணக்கடலே தின்பயத்து கருடனுடன் நாகனுமே சரண் புகுந்தார். எண்ணறிய தேவர்களில் ஈடு இணையில் பெருந்தேவா மண்ணுலகோர் தனிப்புகழே வேங்கடவா எழுந்தருள்வாய். பத்மநாபா புருடோத்தமா வாசுதேவா வைகுண்டா சத்தியனே மாதவனே ஜனார்த்தனனே சக்கரபாணி வச்சலனே பாரிஜாத பெருமலர் போல் அருள்பவனே உத்தமனே நித்தியனே வேங்கடவாய் எழுந்தருள்வாய். திருமகள் தன் திரு அணைப்பில் திருத்துயல் கொள் திரு அழகா திருவிழியால் பெருவுலகில் அருள் பொழியும் பெருவரதா திருவுடையாய் தீக்குணத்தாய் திருத்தூயாய் திருப்புகழாய் பெருவயிரத் திருமுடியாய் வேங்கடவாய் எழுந்தருள்வாய். மச்சநாதா கூர்மநாதா வராகநாதா நரசிம்ஹா நச்சி வந்த வாமனனே பரசுராமா ரகுராமா மெச்சு புகழ் பலராமா திருக்கண்ணா கல்கியனே இச்சகத்து வைகுந்தா வேங்கடவா எழுந்தருள்வாய். ஏலமுது நடுலவங்க கனசார மணங்கமழும் சீலமிகு தெய்வீக திருத்தீர்த்தம் தலை சுமந்து ஞாலமுய்ய வேதமொழி நவற்றுணர்ந்த வேதியர்கள் கோலமிகு கோயிலுற்றார் வேங்கடவா எழுந்தருள்வாய். அருணனுந்தான் வந்துதித்தான் அலர்ந்தனவாள் தாமரைகள் பெருவியப்பால் புள்ளினங்கள் பெயர்ந்தெழுந்து சிலம்பினகான் திருமார்பா வைணவர்கள் மங்களங்கள் நிறமொழிந்தார். அருள் திருவே அருள் விருந்தே வேங்கடவா எழுந்தருள்வாய். நாமகள் தன் நாயகனும் தேவர்களும் மங்களமாம் காமரியை கண்ணாடி தாமரைகள் சாமரங்கள் பூமருது பொன்விளக்கு புகழ்கொடிகள் ஏந்தினர்கான் தேமருவு மலர்மார்பா வேங்கடவா எழுந்தருள்வாய். திருமார்பா பெருங்குணங்கள் சிறந்தோங்க பொழிபவனே பெரும்பிறவி கருங்கடலின் கரைப்புணர்க்கும் சேர்க்கும் இணையே ஒரு வேதத்து உட்பொருளே மயிர்வரியா மதிநலத்தார் திருத்தீர்ப்புக்குரியவனே வேங்கடவா எழுந்தருள்வாய். விழித்து எழுந்த காலையில் இத்திருப்பள்ளி எழுச்சிதனை விழைந்துணர்ந்து படிப்பவரை கேட்பவரை நினைப்பவரை வழுத்துகின்றார் எவரவர்க்கு வரங்களோடு முக்தி தர எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் வேங்கடவா எழுந்தருள்வாய். இத்திருப்பள்ளி எழுச்சியை பாடினாலோ பாடுவதை கேட்டாலோ நம் ஆன்மாவும் விழித்தெழுந்து பலம் பெறும். வெங்கடேச சுப்ரபாதத்தை சமஸ்கிருதத்தில் சொல்ல வராதவர்கள் தமிழில் சொல்ல சகல காரியங்களில் தெளிவும் திடமும் கொண்டு செயலாற்றி வெற்றி பெற முடியும் என்கிறார்கள் சான்றோர்கள்.
இது போல் ஆன்மீக தகவல்களையும் ஸ்லோகங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.